இங்க பக்கத்துல ஒரு தங்கை தோட்டம் இருக்குல்ல, அங்க போனோம்னா நிறைய மாங்காய் அந்த நேரத்துல காய்ச்சி கிடக்கும். அங்க போய் பறிச்சுட்டு வந்து உப்பு மிளகா போட்டு திங்குமா?
ஐயோ சோனி, எனக்கு நாக்கு ஊறுது நீ சொன்ன உடனே.
நல்லா நம்ம ஸ்கூல் வாசல்ல ஒரு பாட்டி வச்சிருக்குமே, அப்படியே கீத்து கீத்தா போட்டு அழகா உப்பு மிளகா தூள்லாம் தூவி அந்த மாதிரி நம்ம வச்சு சாப்பிடுவோமாவே. வாரீங்களா? யார் என் கூட வாரா?
ஆ சோனி, நான் வாரேன் நான் வாரேன்.
இப்ப கிறுக்கி வேளா என்னவே இந்த லீவ்ல அவ்வளோரம் கம்ப்யூட்டர் கிளாஸ் போகலாமா டைப்பிங் கிளாஸ் போகலாமான்னு ஏதாவது ஒரு கிளாஸ் போக பிளான் போடுவியேன்னு பார்த்தேன்னா மாங்காய் திருடுறதுக்கு பிளான் போட்டுக்கிட்டு இருக்கியே என்ன? இவ அதெல்லாம் படிச்சு நாங்கள் என்ன பண்ண போறோம்னு சொல்லு. இப்போ அதெல்லாம் படிச்சா ஏதாவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எக்ஸ்ட்ரா ஒரு ஆக்டிவிட்டிஸ் உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி இருக்கும், சர்டிஃபிகேட் கிடைக்கும், அது காலேஜில் யூஸ் ஆகும், இல்லைன்னா எங்கேயாவது ஜாபுக்கு யூஸ் ஆகும். நீ டைப்பிங் கிளாஸ் போகலாம் அந்த லீவுக்கு அழகா, கம்ப்யூட்டர் கிளாஸ் போகலன்னா கூட டேலி கற்றுக்கலாம். அப்ப அதெல்லாம் கற்றுக்கிட முடியாது. நான் கொஞ்சம் மார்க் வாங்கிட்டதா இனியே ரொம்ப படிக்க முடியாதுன்னு நினச்சிக்கிடாத. வேற எல்லாரும் நீங்களா திட்டினியெல்லாம் ஃபெயில் ஆயிடுவணுன்ற ஒரு பயத்தில் நான் படிச்சு அப்படி பாஸ் ஆகினேன். மற்றபடிலாம் ஒன்றும் கிடையாது. என்ன
சோனி, இருந்தாலும் உனக்கு தன்னடக்கம் ரொம்ப ஓவர் தாங்க.
பூமாரி சும்மா இருப்ப, நீ வேற வெறுப்பேத்தாத. இப்ப என் கூட மாங்காய் திருட யார் வரா? சின்ன பொண்ணு வரேன்னு சொல்லிட்டா, நீ வாரியா அப்படி?
நான் வரலப்பா, நான் வந்து எங்க அம்மா என்னை கொன்னு விடுவா.
இப்ப சைக்கிள்ல போயிட்டு உடனே வந்துடலாம். யாராவது தோட்டத்துல பாத்துட்டோம்னா சைக்கிள் எடுத்துட்டு பிச்சுட்டு பறந்துருவோம், அவ்வளவுதான். இப்ப பூமாரி இவளை நம்பி போவாத, சின்ன பொண்ணுலாம் வேலையை தாண்டி குச்சி வந்துருவா. நீங்கள் ரெண்டு பேரும் அங்கே மாட்டிக்கிடுவிய, கட்டி வச்சு தோலை உரிச்சு போடுவாவ, ஞாபகம் வச்சுக்கிடுங்க. இப்ப சந்தியா நீ வரலன்னா வாயை முடிக்கிட்டு நாங்க போய் மாங்காய் பறிச்சுட்டு வந்து உப்பு மிளகாத்தூள் போட்டு திம்போம், நீ வாயை பார்த்துக்கிட்டே இரு. சும்மா வாரேன்னு சொல்றவள வர விடாம ஆக்காத. எதை நான் சொல்றத சொல்லிட்டே, அதுக்கப்புறம் உன் இஷ்டம். ஏலா உப்புமா செஞ்சுட்டேன், ஓடியாங்க சாப்பிடுறதுக்கு. என்னது உப்புமாயா? இதுக்கு அம்மா ஒன்றும் செய்யாமலே இருந்திருக்கலாம். சரி எப்ப வாங்க, என்னத்தையே ஒன்று தின்னுட்டு அதுக்கப்புறம் போவோம், இல்லாட்டினா எங்க அம்மா கோவப்படுவா.
சோனி, சந்தியா, நீங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு வாங்க, நாங்க இங்கே இருக்கோம்.
ரொம்ப பண்ணாத, வா ஒழுங்கா வந்து சாப்பிடு வா. சும்மா பியாருக்கு கொஞ்சோலையாவது சாப்பிடு வா வா.
வேண்டாவே, நான் சாப்பிட்டுட்டு தான் வந்தேன் வீட்டுல.
பரவாயில்ல வா, எங்க வீட்டுல இந்த கொடுமையையும் கொஞ்சம் அனுபவி நீயும். பாரு, லெச்சு உப்புமா தாளிச்சா கூட அது வாசமாக தான் இருக்கு. நம்ம கறி குழம்பே செஞ்சாலும் நம்ம மூக்குக்கு நம்ம வீட்டில் செய்கிற சமையல் வாசம் தெரிய மாட்டேங்குது.
ஓ, இந்த வாசம் லட்சு வீட்டில் இருந்து தான் வருதோ? நான் கூட பின்னாடி இருந்து அந்த வீட்டில் இருந்து ஜன்னல் வழியாக வாசம் வருதுன்னு நினச்சேன். இங்கே தான் என்னமோ செய்யாவேன்னு. இது உப்புமா வாசம் நீ எப்படி கண்டுபிடிச்ச?
லெச்சு இப்பதானே உப்புமா செஞ்சுட்டு வாரேன்ட்டு சொல்லிட்டு போச்சு. இல்ல நம்ம வீட்டில் சமைக்கிறது நமக்கு வாசம் தெரியாது, ஒருவேளை அடுத்த இழுக்கு தெரியுமோ என்னமோ.
ஆமாம், அப்படி கூட இருக்கலாம் ஒரு வேளை. இந்த நம்ம வீட்டில் பூஜை செய்யும் போது பாரு, நம்ம வீட்டு சாம்பிராணியோ ஊதுபத்தியோ ஒரு வாசமும் நமக்கு தெரியாது. ஆனால் பக்கத்து வீட்டில் பண்ணும்போது அங்குள்ள வாசம் நமக்கு தெரியும். அப்போ நம்ம வீட்டில் உள்ளது தான் சரியில்லையோன்னு நம்ம நினைப்போம். நமக்கு ஒருவேளை நம்ம வீட்டு இது பழகிருமோ என்னமோ, பக்கத்து வீட்டு இது தான் நமக்கு நல்லா தெரியும். அந்த மாதிரி இருக்க வாய்ப்பு இருக்குது. சரசக்கா சொல்கிறதும் சரிதான்.
ஏன்னா சரசு, முட்டை கிழவிய போய் பாத்தீங்களா இல்லையா?
நமக்கு இப்பதான் போய் பார்த்துட்டு வரோம்.
ஆமாம், இதுக்கு மனசில் என்னமோ குமரின்னு நினப்பு.
போன வாரமே மண்டையை போட்டிருக்கோம், போய் சேர்ந்துரும் நினைச்சேன். இன்னும் போய் சேராம தான் இழுத்துட்டு அடக்க.
பிங்கி கிழவி, நீ போன வருஷமே போக வேண்டிய ஆளு. நீ போன வருஷமே போயிருவேன்னு பார்த்து நீயே போகல, இன்னும் உயிரோட தான் இருக்க. வேற அந்த கிழவி இருந்தா உனக்கு என்ன பண்ணுது?
அப்படி கேளு உமா.
எல்லாம் இங்க பாருங்க, நான் ஒன்னும் உங்க வீட்டுக்கே பேசல, நான் சரசு கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன். நீங்க சும்மா தேவையில்லாம என்கிட்ட வம்பு வளர்க்காதீங்க சொல்லிட்டேன். ஆமா,
இது என்ன வாசி மிளகாயா? யார்கிட்ட வாங்கிட்டு போறியே? பருப்பு கறியா மீன் கறியா?
போடா, நான் வாசிலையும் வாங்குவேன், காசு கொடுத்து வாங்குவேன். உனக்கு என்ன வந்துச்சு? உன் வேலையை நீ பாரு.
ஏலா உமா, பெரிய மனுஷிக்கிட்ட கொஞ்சம் பார்த்து பேசலாம்.
சி, சரியான சில்லாட்டை. இவளோட்ட போய் எவ்வளவு வாய் கொடுப்பாளா?
அட பரட்டை, இது மண்டதான் சில்லாட்டமே இருக்கு. இது நம்மளை பார்த்து சில்லாட்டங்குது பத்தியா?
இல்ல இல்ல, ஏதோ பிங்கி கிழவி நல்ல மூடில் இருக்குன்னு நினைக்கேன், அதனால திருப்பி திட்டாம போகுது. அது பாட்டுக்கு விட்டுரு, இல்லாட்டினா வாயில இருந்து கூவம் கொப்பளிச்சிரும்.
இந்தா சின்ன பொண்ணு சாப்பிடு. பெரியம்மா, எனக்கு நிறைய உப்புமா வச்சுட்டியே, கொஞ்சோட எடுத்துருங்க பெரியம்மா. நான் வீட்ல ஏற்கனவே சாப்பிட்டுட்டு தான் வந்தேன்.
இதெல்லாம் சாப்பிடலாம், வளர்ற பிள்ளை இவ்வளாண்டு கூட சாப்பிடாண்டாமா? சாப்பிடு சாப்பிடு, இன்னும் இருக்குங்க, நீ இல்லைன்னு நினைச்சுக்கிடாத.
இல்ல பெரியம்மா, வேண்டாம்.
சாப்பிடலாம் சொன்னா கேளு. நான் வெளியில தான் உங்க அம்மா நிக்கா, நான் போய் வெளியே போய் கொஞ்ச நேரம் நின்றுட்டு வாரேன். நீங்க சாப்பிட்டுட்டு இருங்க, நான் போய் இந்த முட்டாச்சியை வேற இன்னொருக்கா போய் பார்க்கணும். அது வேற எப்படி கிடக்க என்னமோ. மதியத்துக்கு சாப்பாடெல்லாம் நீங்கள் போய் செஞ்சுக்கிடுங்க என்ன, நான் அங்கதான் இருப்பேன். சும்மா ரொம்பவே முடியாம கிடக்காவே? ஆமாடா, ஆளு தேருமா தேறாதான்னு தெரியல, முவன் ஏக்கத்துல கிடக்கு போல இருக்கு. அங்க வேற பத்திராளியக்கா மட்டும் தான் பார்த்துட்டு கிடக்காவ. அதனால நானும் கொஞ்ச நேரம் போய் பார்த்துட்டு வரலான்னு இருக்கேன். நீங்கள் போய் சாப்பிடுங்க என்ன, நான் போயிட்டு வந்துடுறேன். ஏம்மா நீ சாப்பிடலையா? எனக்கு பசிக்கலலாம், நீங்கள் போய் எடுத்து வச்சு சாப்பிடுங்க. இருக்குல்ல சீனி என்ன பத்தலைன்னா போய் போட்டுக்கிடுங்க. நான் கொஞ்சமாக தான் போட்டுட்டு வந்தேன். ஆ சரிம்மா. அம்மா நீ ரவை செஞ்சதுக்கு பதிலாக கிச்சடி செஞ்சிருக்கலாம் தெரியுமா, அது கொஞ்சம் நல்லா இருக்கும். ஆமா கிச்சடி செய்வாவா கிச்சடி, இங்க இருக்க நிலவரம் தெரியாம வீட்டுல காய்க்கு ஒன்றும் கிடையாதுலா. அதனாலதான் நானே கடந்த ரவையை தான் கிண்டி வச்சிருக்கேன். நானே இன்னைக்கு தான் சந்தைக்கு போனோன்னு பார்த்தேன், போக முடியலையேன்னு இருக்கேன் முழிச்சுக்கிட்டு. நீ வேற என்னைய சோதிக்காத, செஞ்சு வச்சதை தின்னு. மதியத்துக்கும் செய்யலாம், நான் ஒன்றும் செய்யாண்டேன். நீங்களும் சோத்தை பொங்கி வேணா தயிர் கடையில போய் ஓடி போய் வாங்கி வேணா தயிரை ஊற்றி தின்னுங்க சொல்லிட்டேன். ரெண்டு முட்டை இருக்கும், இல்லாட்டி முட்டையை போட்டு கிண்டி சாப்பிடுவீங்கனாலும் அப்படி கிண்டி சாப்பிடுங்க. நான் போய் அங்கே போய் பார்க்க போறேன். ஆ சரி மணி, போ, நாங்கள் பார்த்துக்குறோம். சோனிக்கு இது உனக்கு தேவையா? இதெல்லாம் நமக்கு பழகி போச்சு, இதெல்லாம் நமக்கு சாதாரணம். கிச்சடினா கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்குமேனு பார்த்தேன். கொம்மி சும்மா அப்படியே சும்மா தாளிச்சு கிண்டி விட்டுட்டா போல இருக்கு. இது கேவலமா இருக்கும், தொண்டையெல்லாம் அடைக்கும். இதான் சாப்பாடு, தின்னு தின்னு.
ஐயோ, எனக்கு ரவையே பிடிக்காது. இந்த கொடுமையில எனக்கு ரவை வேற இவ்வளவு போட்டு தந்திருக்காவ. இப்ப சோனி கொஞ்சம் எடுத்துக்கவே.
இப்ப இதை நானே எங்க கொட்டன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கேன், நீ வேற என் உயிரை எடுக்காத சொல்லிட்டு. இதை தின்னு அப்படியே வயிற்றுக்குள்ள போய் அப்படியே பச கணங்கா கடந்துக்கிடும். பசிக்கே பசிக்காத ஒரு ஜென்மத்துக்கும். தின்னு தின்னு.
நானே பாதி நாள் எங்க அம்மா ரவை செஞ்சுட்டானா கழனி தண்ணிக்குள்ள கொண்டு கொட்டிடுவேன் தெரியாம. இன்னைக்கு அப்படி கொட்டிட வேண்டியது தான், வேற வழி இல்லை.
எப்ப சோனி, சாப்பாடை வேஸ்ட் பண்ணாதப்ப, சாப்பிடு. சீனி வேணும்னா கூட கொஞ்சம் போட்டுக்க, போ போய் தின்னு.
இதெல்லாம் வேற சும்மா ஏன் திங்க முடியும்? சீனியை கொஞ்சம் கொட்டி கேசரி கணக்கா நினைச்சு திங்க வேண்டியதுதான், வேற வழி இல்லை.
எப்ப எந்த ஊர்ல கேசரியில வத்தல் கித்தல்லாம் போட்டாவ?
இது வெள்ளை கேசரி அப்படிதான் இருக்கும். வத்தல் கருவேப்பிலை எல்லாமே போட்டிருக்கோம், கடுகு எல்லாமே இருக்கும்.
ஒழுங்கு மரியாதையாக அவ்வளோ ஒரு தட்டில் இருக்கிறதையும் ஃபுல்லாக காலி பண்ணிடணும், பார்த்துக்கிடுங்க. யாராவது கொட்டினிய அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
ஐயோ, இந்த கொடுமையை திங்கிறதுக்கு எங்கன்னா 10 வீடு போய் பிச்சை எடுத்து திங்கலாம். ஆ சொல்லுங்கக்கா. என்னக்கா சொல்றீங்க? எக்கா என்ன சொல்றீங்க? எப்போ என்னாச்சு சரசு? இப்பதானா? இதா இருங்க, நாங்க வாரோம். எக்கோ அந்த ஆச்சி செத்து போச்சாங்கோ. என்ன சொல்ற சரசு? ஆமாக்கா, இப்பதான் பத்திராளி அக்கா தான் ஃபோன் பண்ணாவ. ஃபோன் பண்ணி தான் விஷயத்த சொன்னாவ. உங்களுக்கு போட்டாவலாம், உங்களுக்கு ஃபோன் வராண்டே நிச்சான் அந்தால எனக்கு போட்டு சொன்னாவ. அவி அங்கதான் இருக்காவலாம், முடிஞ்சா வர சொன்னாவ. ஐயையே, சரி வாங்க, அவ்வளோ போவோம்.
காலையிலே பாலை குடிச்சதும் ஆளு தெம்பா எந்திரிச்சு உட்காருன்னு பார்த்தேன்னா மண்டையை போட்டுருச்சு அதுக்குள்ள.
எல்லாம் அந்த பிங்கி கிழவி வாயை உடைக்கணும். அந்த நாய் தான் இப்ப வாயை வச்சுக்கிட்டு போச்சு. அது வாயை வச்சதுனாலதான் இப்படி ஆயிடுச்சு என்னமோ தெரியல. எல்லாம் வயசானது தானடா, அது கடந்து அழுந்துறதுக்கு போய் சேர்ந்தாலும் அதுவும் நல்லதுதான். யாரு கடந்து அதை பாடு பார்த்துட்டு நடக்க முடியும்னு சொல்லுங்க.
ஆனால் கடைசி வரைக்கும் அது பையனை பார்க்காமலே செத்து போச்சுல்ல. இதுக்கு தான் பிள்ளைகளை எங்கேயும் வெளிநாட்டுக்கு அனுப்பக்கூடாதுங்குது. இங்கனே கைக்குள்ளேயே வச்சு வளர்த்து இங்கனே பக்கத்துலேயே வச்சு கொடணும். அப்போ தான் எதுனாலும் திடுதுப்புன்னு ஓடி வரணும்னா ஓடி வர முடியும். எங்கேயும் வெளிநாட்டுக்கெல்லாம் போனோன்னா வர்றதெல்லாம் இப்படி தான் கஷ்டம் போல இருக்குது.
இல்லை வாங்க, பத்திராளியக்கா அங்க ஒத்தையில இருப்பாவ. நம்மளாவது பெய்ய இழுக்கு ஆறுதலுக்கு அங்கே இருப்போம். ஆமாக்கா வாங்க போவோம். சாவு எடுக்கிறதுக்கு எல்லாம் ஏற்பாடும் பண்ணணும்ல இனிமே. அதான் பத்திராளியக்கா மாப்பிள்ள இருக்காருல்ல, அவர் தலைவர் எல்லாம் பார்த்துக்கிடுவாரு.
ஆமா ஆமா, பந்தல் அதுக்கப்புறம் ஒரு 50 சேரும் கொண்டு வந்துரு. ஆ வீடு தெரியுதுல நான் சொன்னலுக்கு? ஆ அங்கதான் கொண்டு வந்துரு கொண்டு வந்துரு. அடுத்து ஐஸ் பெட்டிக்காரனுக்கு வேற ஃபோன் பண்ணணுமா? அவன் வந்தால் தான் இந்த ஐஸ் பெட்டிக்குள்ளே பாடி வைக்க முடியும். மோயன் வேற எப்போ வருவானா என்னமோ. பத்ராளி
என்னங்க?
இங்கே பாரு பத்ராளி, நீ இப்படி இருந்தா அழுதுகிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? வரையிலலாம் வேற யாரு பாப்பா? நீ கொஞ்சம் பார்த்து எல்லாம் கவனமாக கவனிச்சிக்க. நான் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி மோனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லியாச்சு. நான் பந்தல் கிந்தல் எல்லாத்துக்கும் சொல்லிருங்கன்னு சொல்லியிருக்கான். நான் அந்த ஐஸ் பெட்டியும் நான் ஆர்டர் பண்ணி வர சொல்லிடுறேன். லட்சுமி அக்காவுக்கு சரசக்காக்கெல்லாம் வர சொல்லிட்டியா? அவியலும் வந்தவனா கொஞ்சம் பார்த்துக்கிட சொல்லு. அதுக்கப்புறம் நீ போய் வேணா எல்லாருக்கும் காப்பி தண்ணி போடணும்னா வீட்டில இருந்து எதாவது எடுக்கணும்னா போயிட்டு உன் மொவன்ட்டையோ இல்லை உன் பொண்ணுட்டையோ எடுத்துட்டு வர சொல்லு. சின்ன பொண்ணுட்டையோ எடுத்துட்டு வர சொன்னா அவியில வெளியே தர சொல்லு, தந்துட்டு போக சொல்லு. நீ காப்பி போட்டு வந்தவங்களுக்கு கொடுக்கதா இருந்தா கொடு. என்ன உனக்கு வேற ஏதாவது வேணும்னா போன் அடி எனக்கு.
ம் சரிங்க.
சரி, ஊதுபத்தி இருந்தேன்னா ஐயா அது தலக்க மாட்டு கீழே ஊதுபத்தியை பத்தையி வழக்கு கிழக்கெல்லாம் கிளவி வீட்டில் வச்சிருக்கான்னு பாரு. வழக்கம் பத்தாச்சு, தலக்கு மாட்டுக்குள்ள ஒரு ஊதுபத்தியும் பத்தையி. நான் மீதி ஏதாவது வேணும்னா நான் வரும்போது வாங்கிட்டாரேன். நான் கொஞ்சம் முக்கியமாக போகணும்ல, போயிட்டு பார்க்கேன்.
ஆ சரிங்க.
சும்மா அழுதுகிட்டு இருக்காத.
ஆச்சே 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 ஆச்சே, இப்படி அநியாயமா பேட்டியிலே ஆச்சே எங்களெல்லாம் விட்டுட்டு. காலங்கத்தாலே வந்து நான் தானே ஆச்சே உங்களுக்கு பாலை ஊத்துனேன், இப்படி ஆகி போச்சே ஆச்சே. உங்களை இப்படியே ஆச்சே நாங்க பார்க்கணும். இப்படி நீங்க கடப்பியன்னு தெரிஞ்சிருந்தா நாங்க சென்னைக்கு டூருக்கே போயிருக்க மாட்டோம். உங்க பக்கத்திலே நாங்க இருந்து உங்களை பார்த்துருந்துருப்போமே ஆச்சே. இப்படி ஆகி போச்சே. நாங்க டூர் சுத்தி போகாம ஊருக்குள்ள கடந்திருந்தோம்னா உங்களை எப்படினாலும் நாங்க ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போயினாலும் பாடு பார்த்து கொண்டு போட்டிருப்போமே. இப்படி ஆகி போச்சே. லெச்சு ஆஸ்பத்திரிலாம் தூக்கிட்டு போய் பாடு பார்த்துருந்தானே ஆச்சியை காப்பாற்ற முடியல. வேற நம்ம என்ன பண்ண முடியும்? இருந்தாலும் ஆச்சி போனது எனக்கு வருத்தமாக தான் இருக்கு. ஆயிரம் தான் இருந்தாலும் அப்பப்போ நம்மளை திட்டுறோம், கண்டிக்கும், எல்லாம் பண்ணும். இப்போ இந்த ஆச்சி போய் சேர்ந்துட்டு அப்பப்போ முட்டைக்கு எக்ஸ்ட்ரா காசு வாங்கினாலும் முட்டையை கூட ஒன்று தரோம் எப்படினாலும். நாங்களாம் எத்தனை தடவை ஆச்சிட்ட இருந்து முட்டையை களவாண்டிருக்கோம், கோழியை களவாண்டிருக்கோம், களவாண்டு சுட்டு தின்றுருக்கோம் தெரியுமா? இனிமே நாங்கள் எப்படி இப்படி சுட்டு திம்போம், எப்போ இப்படி திருடி திம்போம்? ஆச்சே நீ இல்லாம போனதுனால இனிமே இந்த கோழியெல்லாம் நானே பார்த்துக்கிடியே. என்ன சரசு, நீங்கள் கொஞ்சம் இருந்து பார்த்துக்கிடுங்க, நான் தான் இப்போ வாரேன். ஆ சரிக்கோ. இன்னைக்கு இருக்க மனுஷன் நாளைக்கு இல்லை. ஆனா அவ்வளோ என்ன வரத்து வாராவ. போகும்போது அப்படி என்னத்தை கொண்டு போறோன்னு இப்படி இந்த ஆட்டம் ஆடி அவ்வளோ தெரில. எவே வாங்க போலாம்.
ஆ போகலாம் ஜோனி, நான் வீட்டில் போய் சைக்கிள் எடுத்துகிட்டு வந்துடுறேனே.
ஆமா ஜோனி, நானும் சைக்கிள் எடுத்துட்டு வந்துடுறேன். ஏன்டா ஏன் சைக்கிள்லேயே நம்ம ட்ரிபிள்ஸ் போவோம், பாத்துக்கிடலாம்.
எப்ப சொன்னா கேளுங்க, தேவையில்லாம இப்ப இந்த வெயிலுக்குள்ள போய் மாங்காய் திருட போகாதீங்க. நம்ம தோட்டத்துக்கு போனா அங்கேயே கிடக்கும், அங்க பறிச்சுக்கிடலாம் எப்பனாலும்.
இவ சும்மா இருவ, நம்ம தோட்டத்துக்கு எப்போ போறோமோ நம்ம தோட்டத்துல மாங்காய்லாம் பிஞ்சாதான் கிடக்கும். இங்க தங்கியார் தோட்டத்துல நல்லா பெரிய பெரிய மாங்காவா கிடக்கும். இப்போ நல்லா விளைஞ்சிருக்கும். அப்பயே பிஞ்சு போட்டிருந்து நம்ம சென்னைக்கு போறதுக்கு முன்னாடியே. அதனால இப்போ நல்லா பெரிய பெரிய காயா கிடக்கும். பறிச்சுட்டு வந்து இப்போ உப்பு மிளகாத்தூள் போட்டு தின்னே ஆகணும்.
பாரு ஜோனி, நீ தேவையில்லாத வேலை பார்த்துக்கிட்டு இருக்க. இந்த மாதிரி நேரத்தில் நீ வெளியே போகக்கூடாது தெரியுமா? அம்மா காற்று கருப்புலாம் அண்டோன்னு சொல்லுவா வெளியே தெருவில் நின்னாலே. நீ என்னன்னா மாங்காய் திருட போறேன்னு சொல்லியா?
நான் ஒன்றும் மரத்துலலாம் ஏற மாட்டேன். சின்ன பொண்ணு இருக்கலாம், சின்ன பொண்ணு மேலே இருந்து பறிச்சு பறிச்சு போடுவா. நாங்கள் பறக்கிட்டு கீழே நிற்பேன். அதுக்கப்புறம் சைக்கிள் எடுத்துட்டு நாங்கள் பாட்டுக்கு வர போகிறோம். நாங்கள் மாங்காவெல்லாம் பறிச்சுட்டு வந்தப்பறம் நல்லா உப்பு மிளகாத்தூள் வச்சு நல்லா தும்போம். அப்போ மட்டும் நீ வந்து கேளு, அப்போ தானே இருக்கு மோளை உனக்கு. அப்போ நொட்டை விட்டுக்கிட்டே இரு என்ன, நாங்கள் போயிட்டு வரோம். எப்போ வாங்க நம்ம போவோம். அவள் அப்படிதான் சொல்லிட்டடப்பா சும்மா. அது சரியான கிளடு, இப்படிதான் என்னத்தையா சொல்லிட்டு அடக்கும், கண்டுக்காதீங்க.
அம்மா வீட்டில் இல்லைன்னா தான் உடம்புல பயமே இல்லை. அது பாட்டுக்கு போய்கிட்டு இருக்கா பாரு, சொல்ல சொல்ல மதிக்காம. இரு அம்மா வரட்டும், வந்ததும் சொல்லி கொடுக்கேன்.